Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
தெலுங்கானா மாநிலத்தில் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய சென்றபோது வெள்ளத்தில் சிக்கியவர்களை தேசிய பேரிடர் மீட்பு படையினர் பத்திரமாக மீட்டனர். தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் உள்ள ஒரு சில பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் மழை அதிகமாக பெய்யும் பகுதிகளில் ஆறுகள், குளங்கள், குட்டைகள் நிரம்பி தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேலும் தாழ்வான பகுதிகளில் இருக்கும் சாலைகளிலும் மழை வெள்ளம் ஆறாக பாய்கிறது. இந்த சூழலில் தெலுங்கானா மாநிலம் பத்ராத்ரி கொத்தகூடம் மாவட்டத்தில் நாராயணபுரம் கிராமத்தில் உள்ள கட்டமைசம்மா கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய சென்ற 30 பக்தர்கள் மழை வெள்ளத்தில் சிக்கி தவித்தனர். இது குறித்து தகவல் அறிந்து அங்கு சென்ற தேசிய பேரிடர் மீட்பு படையினர் கடற்படை ஹெலிகாப்டர் உதவியுடன் வெள்ளத்தில் சிக்கிய பக்தர்களை மீட்டனர்.